வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு இனி பயம் எதற்கு உண்மைதான் இந்த கரூர் கம்பெனி என்று சொல்லக்கூடியவங்க வந்துட்டாங்க ஜெயில இருந்து செந்தில் பாலாஜி அவர்கள் டெய்லி போன்ல பேசுறாரு இயக்கிறாரு கதை திரைக்கதை வசனம் எழுதுறாங்க டிஆர்பி ராஜாக்கு அவர்தான் தான் கதை திரைக்கதை வசனம் எழுதி கொடுத்துட்டு இருக்காரு இதை செய்யாது டிஆர்பி ராஜா அவர் சொன்னதை இங்க செஞ்சுட்டு பட் இந்த டைம் என்ன கதை திரைக்கதை வசனம் எழுதினாலும் கூட கோயம்புத்தூர் மக்கள் தெளிவாக இருக்கின்றார் ஜெயிலில் இருந்து ஒருத்தர் திரை கதை திரைக்கதை வசனம் எழுதணும் அதை இங்க இருக்கக்கூடிய வேட்பாளர் செய்யணும் நீங்க வந்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் தங்க சுரங்கத்தையே நீங்க கொட்டினா கூட இந்த முறை கோயம்புத்தூரில் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக பற்றி வெற்றி பெறுவது உறுதி இவங்க எம்டி வெஹிக்கில போய் டயரை சுற்றி உட்காந்து பத்து பேர் ரோட்டில் படுத்து நான் என்னன்னே ஒரு வண்டிக்குள்ள வேட்பாளர் இருக்காங்களா இல்லையானு கூட தெரியாமல் வண்டியை சுற்றி வச்சா நான் என்ன பண்ணேன் அந்த பகுதியிலாம் நான் இல்லை நான் இன்னொரு பகுதியில் இருக்கேன் ஓப்பன் ஜீப்ல பிரச்சாரம் பண்ணுறேன் இந்த வண்டி எனக்கு பின்னாடி அஞ்சு கிலோமீட்டருக்கு பின்னாடி இருக்கு ஸோ இந்தளவுக்கு தான் மக்களுக்கு அறிவு இருக்கு நான் என்ன பண்ண முடியும் மென்டல் ஹாஸ்பிட்டலில் போய் பிரெயின் எக்ஸாமின் பண்ணுவேன் அந்த மாதிரி யாராவது சொல்கிறாங்க அது கமலஹாசனருக்கு இருக்கட்டும் யார் சொன்னாலும் கூட மென்டல் ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் பிரெயின் எக்ஸாமினேஷன் பண்ணி உண்மையாலுமே நல்லா இருக்காங்களா ரெண்டு பிரெயினுமே லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் ரெண்டுமே ஃபங்க்ஷன் ஆகுதா சுயநலவோட தான் இருக்காங்களா சரியா சாப்பிட்றாங்களா அப்படின்னு பார்த்து மருத்துவ ஆலோசனை கமலஹாசன் ஐயா கொடுக்கும் நல்ல ஒரு சைக்காட்டிஸ்ட் கூட்டிட்டு போய் நல்ல மருத்துவ ஆலோசனை கமலஹாசன் கொடுப்போம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எத்தனை கிராமத்துக்கு போயிருக்காரு முதலமைச்சரான பிறகு முப்பத்தி மூன்று மாசத்துல எத்தனை கிராமத்துல இரவு தங்கியிருக்காரு ஏன்னா மக்கள் நகரத்துல மட்டும் தான் வசிக்கிறாங்களா மக்கள் கிராமத்துல யாரும் மக்கள் இல்லையா முதலமைச்சர் எத்தனை முறை கிராமத்துக்கு போயிருக்காரு வெள்ளை அறிக்கை விட சொல்லுங்க கிராமத்துக்கே போக மாட்டார் ஸ்பெயினுக்கு போவாரு யூகேக்கு போவாரு துபாய்க்கு போவாரு ஜப்பானுக்கு போவாரு இங்க எல்லாம் போவாரு அப்புறம் நகரத்துக்கு வந்து கை காட்டிட்டு கிளம்பி நான் இருக்கேன் ஏன்னா நீங்க பாருங்க யாருக்கும் வாக்குமாட்டிங்க பாசிட்டிவான பாலிடிக்ஸ் மக்கள் தெரியும் அது செய்யறதுக்கு எலெக்ஷன் கமிஷன் இருக்கு போலீஸ்காரங்க இருக்கிறாங்க மீடியா இருக்கிறாங்க அவங்க செய்யும் உண்மைதான் உண்மைதான் இந்த கரூர் கம்பெனி என்று சொல்லக்கூடியவங்க வந்துட்டாங்க ஜெயில இருந்து செந்தில் பாலாஜி அவர்கள் டெய்லி போன்ல பேசுறாரு இயக்கிறாரு கதை திரைக்கதை வசனம் எழுதுறாங்க டிஆர்பி ராஜாக்கு அவர்தான் கதை திரைக்கதை வசனம் எழுதி கொடுத்துட்டு இருக்காரு இதை செய்ய செய்யணும் டிஆர்பி ராஜா அவர் சொன்னதை இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காரு பட் இந்த டைம் என்ன கதை திரைக்கதை வசனம் எழுதினாலும் கூட கோயம்புத்தூர் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் இன்னைக்கு திமுக என்னன்னா ஜெயிலிருந்து ஒருத்தர் திரை கதை திரைக்கதை வசனம் எழுதணும் அதை இங்க இருக்கக்கூடிய வேட்பாளர் செய்யணும் இங்க வந்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் என்ன நடந்தாலும் கூட நான் தான் முதல்ல இருந்து சொல்றனே பாருன்னா தங்க சுரங்கத்தையே நீங்க கொட்டினா கூட இந்த முறை கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி மறியல் பண்ணிட்டு இருந்தாங்க நான் ஏதோ ஒரு பாயிண்ட்ல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கேன் நம்முடைய எம்டி வெஹிக்கிள் பின்னாடி வந்துட்டு இருக்கு நான் ஜீப்ல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கேன் இவங்க எம்டி வெஹிக்கிள போய் டயரை சுத்தி உட்கார்ந்து பத்து பேர் ரோட்ல படுத்துதான் நான் என்னன்னே பண்ண முடியும் காவல்துறைக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் ஏன் பாயிண்ட் அஞ்சு பாயிண்ட் முன்னாடி இருக்கு ஒரு வண்டிக்குள்ள வேட்பாளர் இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியாம வண்டியை சுத்தி வளச்சா நான் என்ன பண்ண முடியும் அந்த பகுதியில நான் இல்ல நான் இன்னொரு பகுதியில இருக்கேன் ஜீப்ல பிரச்சாரம் பண்றேன் என் வண்டி எனக்கு பின்னாடி அஞ்சு கிலோமீட்டருக்கு பின்னாடி இருக்கு சோ இந்த அளவுக்கு தான் மக்களுக்கு அறிவு இருக்கு நான் என்ன பண்ண முடியும் ஆமா டயரை சுத்தி தான் உட்காந்திதான் உட்காந்தாங்க வண்டியில நாலு டயர் இருக்கு டயரை சுத்தி உட்காந்தாங்க இதுல என்ன இருக்கு உண்மைத்தானே சொல்ல அதை கீழே படுத்து ரெண்டு பேர் புரண்டுகிட்டு இருந்தாங்க ரெண்டு பேர் எந்திரிச்சாங்க ரெண்டு பேர் சுற்றி சுற்றி வந்தாங்க நாங்க வேட்பாளர் வண்டியை சிறை பிடிச்சிருந்தாங்க ஆனா வேட்பாளர் தான் உள்ள இல்லையே அவர் அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடி ஜீப்ல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு நான் யாரையும் சொல்லணு நான் அண்ணாமலை எப்படி பேசுவானோ அப்படி பேசுறேன் இதுல அர்த்தத்தை நீங்க எடுத்துக்கணும் மெண்டல் ஹாஸ்பிட்டல்ல போய் பிரெயின் எக்ஸாமின் அந்த மாதிரி யாராச்சும் சொல்றாங்கன்னா அது கமலஹாசனா இருக்கட்டும் யார் சொன்னாலும் கூட மென்டல் ஹாஸ்பிடல்ல கூட்டிட்டு போய் பிரெயின் எக்ஸாமினேஷன் பண்ண சொல்றாங்க உண்மையாலுமே நல்லா இருக்காங்களா ரெண்டு பிரைனுமே லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரைன் ரெண்டுமே ஃபங்க்ஷன் ஆகுதா சுயநலவோட தான் இருக்காங்களா சரியா சாப்பிடுறாங்களா அப்படின்னு பார்த்து மருத்துவ ஆலோசனை ஐயா கொடுக்கணும் நல்ல ஒரு சைக்காட்டிஸ்ட கூட்டிட்டு போய் நல்ல மருத்துவ ஆலோசனை கமலஹாசனோட கொடுக்கணும் எப்படி இந்தியாவுனுடைய கேப்டன் நாக்பூருக்கு மாத்த முடியும் எப்படி மாத்த முடியும் நீங்களே லாஜிக்கல சொல்ற எப்படி மாத்த முடியும் இந்தியாவினுடைய வின்டர் கேபிட்டல் சம்மர் கேபிட்டல் சென்னை கொண்டு வாங்க நான் அதை ஏத்துக்கறேன் சென்னைக்கு வந்து ஒரு கேபிட்டல் கொண்டு வாங்க சவுத்து கொண்டு வாங்க அதனால் கமலஹாசன் அவர்கள் எங்கேயோ இருந்துட்டு என்னைக்கு வந்து ஓ நாக்பூர்ல ஆர்எஸ்எஸ் ஆபீஸ் இருக்கு அதனால் நாக்பூருக்கு வந்து இந்தியாவினுடைய கேபிட்டல் போயிரும் அதாவது கமலஹாசன் அவர்கள் சுட் கெட் இஸ் ஹெட் எக்ஸாமின் உண்மையாலுமே சுயநலவோடு தான் பேசுகிறாங்களா ஆரோக்கியமான கருத்துக்களை தான் பேசுறாங்களா இல்ல திமுகவுக்கு தன்னுடைய கட்சியை ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக வித்துறதுக்காக இப்படி கூவ வேண்டும் என்று கமல்ஹாசன் அவர்கள் நினைக்கின்றார்கள் என்பதை கமல்ஹாசன் அவர்கள் தான் முடிவு செய்யும் திமுக கதறாங்க பிரதான் மந்திரி தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய தமிழகத்திற்கு வர்றாங்க திமுக என்ன பயம் இதே முதலமைச்சர் அவரை கையில கிளவுஸ் போட்டுக்கிட்டு அப்படியே அந்த கார்ல வந்து அப்படியே யாரையும் தொடாம கும்பிடு போட்டுட்டு அந்த மாவட்டத்தினுடைய தலைநகரத்துக்கு வந்து அப்படியே அதே ஹைட்ரலிக்லி பேசுறதோட முதலமைச்சரை கிராமத்துக்கு போய் இந்த முதலமைச்சர் எத்தனை கிராமத்துக்கு போயிருக்காருனா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எத்தனை கிராமத்துக்கு போயிருக்காரு முதலமைச்சர் ஆன பிறகு முப்பத்தி மூன்று மாசத்துல எத்தனை கிராமத்துல இரவு தங்கிருக்காரு ஏன்னா மக்கள் நகரத்துல மட்டும்தான் வசிக்கிறாங்களா மக்கள் கிராமத்துல யாரும் மக்கள் இல்லையா இந்த முதலமைச்சர் எத்தனை முறை கிராமத்துக்கு போயிருக்காரு வெள்ளை அறிக்கையை விட சொல்லுங்க கிராமத்துக்கே போக மாட்டார் ஸ்பெயினுக்கு போவாரு யூகேக்கு போவாரு துபாய்க்கு போவாரு ஜப்பானுக்கு போவாரு இங்க எல்லாம் போவாரு அப்புறம் நகரத்துக்கு வந்து கை காட்டிட்டு கிளம்பி போயிருவார் அதனால இது போன்ற ஒரு முதலமைச்சரை வைத்துக் கொண்டு ஆர் எஸ் பாரதி அவர்களோ வேறு திமுக தலைவர்கள் மாதிரி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்னா எண்பத்தி ஐந்து வயதிற்கு மேல இருக்கக்கூடிய நம்முடைய மூத்தவர்களுக்கு தோடுண்ணை தூக்கி சுத்தாங்க ஒரு நாலு பேரு மூக்குத்தி வரலாம் என்ன வரல வரலாம் வேணாலும் வரட்டுனா ஆனா இந்த முறை நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் என்னதான் கோயம்புத்தூர்ல அள்ளி வீசினாலும் கூட ஏன்னா தோல்வி பயம் டெய்லி அதிகமாகும் முதலமைச்சர் சென்னையில் உட்காந்துட்டு ப்ராஜெக்ட் அனௌன்ஸ் பண்றாரு இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் பணத்தை வைத்து விலைக்கு வாங்கலான்னு பாக்குறாங்க ஆனால் எங்களுடைய அரசியல் மிக தெளிவாக இருக்கின்றோம் இது மாற்றத்திற்கான அரசியல் கோயம்புத்தூர்ல அவங்க கொண்டாந்து தங்க சுரங்கத்தையே கொட்டினாலும் கூட மக்களுடைய வாக்கு மோடி அவர்களுக்கு தாமரை தான் இருக்கும் ஆனா ரெண்டு நாளுங்கண்ணா இரண்டு நாட்களை கொடுத்துருங்கண்ணா ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம் ஏன்னா நம்மளுடைய தேசிய தேர்தல் அறிக்கைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அதிலும் தமிழ்நாடு சம்பந்தமான இஷ்யூஸ் இருக்கு அதற்கான பிரச்சனைகளுக்கான தீர்வு இருக்கு அதே நேரத்துல புதிய ப்ராமிசஸ் இருக்கு எங்களை பொறுத்தவரை பத்தாம் தேதிக்கு மேல கொண்டு போக கூடாதுன்னு பாக்குறோம் ஏன்னா பதினேழாம் தேதி லாஸ்ட் டே ஃபார் கேம்பெயினிங் மக்களுக்கு ஒரு வார காலம் இருக்க வேண்டும் தேர்தல் அறிக்கையை பார்த்து பேசுவதற்கு அதனால அந்த நேரத்துக்கு டைம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் மாநிலத்தினுடைய தேர்தல் அறிக்கை கோயம்புத்தூர்னுடைய தேர்தல் அறிக்கை தேசியத்தினுடைய தேர்தல் அறிக்கை முதல்ல இருந்து சொல்றேன் பாருங்க யாருக்கும் வாக்குக்கு பணம் கொடுக்க நம்பர் செகண்ட் இது ஏன் வேலை இல்லை பாசிட்டிவான பாலிடிக்ஸ் மக்கள்கிட்ட வைங்க அது செய்யறதுக்கு எலெக்ஷன் கமிஷனருக்கு போலீஸ்காரங்க இருக்கிறாங்க மீடியா இருக்கிறாங்க அவங்க செய்யும் பாரதிய ஜனதா கட்சி கடைசி பத்து நாள்ல வேஸ்ட் பண்ணி நைட்டு வந்தான் டூ வீலர்ல வந்தான் ஊருக்கு வழி நிக்கிறான் ஓட்ட வச்சு டிக் போட்டு இருக்கா நம்ம வேலை கிடையாது நீங்க மக்களை சந்திச்சு நீங்க மக்களை ஆனா பத்து நாள் நீங்க பார்க்க போறீங்க ஆனா நான் சொல்றேன் நான் சொல்றேன் பத்து நாள் நீங்க பார்க்க தான் போறீங்க எலெக்ஷன் கமிஷன் யார் பக்கம் நீங்க பார்க்க தான் போறீங்க தமிழ்நாட்டுல எலெக்ஷன் கமிஷன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அபிஷியல் ஆடுக்கு பர்மிஷன் கொடுக்க அபிஷியல் ஆடு கோயம்புத்தூர்ல கோர்ட்டுக்கு போய் பர்மிஷன் வாங்கி நிகழ்ச்சி நடத்துறோம் யார் பக்கம் எலெக்ஷன் கமிஷன் இருக்கு டிஎம்கே ஏதாச்சும் ரிஜெக்ட் பண்ணிருக்காங்களா அங்க டிஎம்கே கரையாரு கோயம்புத்தூர் சென்னையில தூக்கி சுத்துறான் ஏதோ இது போட்டி நடத்துறாங்க பரிசு போட்டு நடத்துறாங்க யாரோ வாலண்டியர் நடத்துறது எனக்கு என்ன சம்பந்தம் நான் நடத்துறேன் அந்த பக்கம் நான் போனேன் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய காவல்துறையும் இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியரும் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஆறு ஏழு நிகழ்ச்சிகள் பர்மிஷன் கொடுக்கும் அதெல்லாம் கோர்ட்டுக்கு போய் கட்சி சில இடத்துல வாங்கியிருக்கோம் பொதுமனிதர்கள் இடத்துல வாங்குறாங்க ஓ ரங்கராஜ் பாண்டிய வந்து பட்டிமன்றம் பண்றாரா பிஜேபி பர்மிஷன் ரிஜெக்டட் கோலாகல சீனிவாஸ் வர்றாரா இடத்துக்கு பர்மிஷன் ரிஜெக்டட் எங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இன்னைக்கு இப்படித்தான் இருக்கிறான் இந்த என்ன சொல்லுவாங்க நாங்கன்னா இந்த பதர் பதவிய காரியம் சிதறும்பாங்க இன்னைக்கு திமுகவை பொறுத்தவரை பதற்றத்தில் இருக்கிறாங்க அவர்கள் காரியம் எல்லாம் சிதறத்தான் போகுது